நேற்று மழை பெஞ்சதுனால ஏதாவது பிள்ளைங்களுக்கு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா, நேந்திரம் பழம் வாங்கிட்டு வந்திருந்தேன். பழமாக சாப்பிட்லான்னு. திடீர்னு பழம் பொரி செஞ்சதே இல்லையே, இன்றைக்கி செஞ்சுருவோம் அப்படின்னு பழம் பொரி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மைதா மாவு கொஞ்சம், அரிசி மாவு கொஞ்சம், அதில் கொஞ்சம் சுகரு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். நம்மக்கிட்ட தான் நாட்டு சர்க்கரை இருக்கே, நாட்டு சர்க்கரை போட்டு ட்ரை பண்ணணுன்னு நாட்டு சர்க்கரையை போட்டுக்கிட்டேன். ஏலக்காய் தூள் இருந்தால் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. நான் ஏலக்காவாக இருந்ததுனால நல்லா டங்கு டங்கு டங்குன்னு இடித்து அதையும் நல்லா உத்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி டேஸ்ட் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு போண்டா மாதிரி இருந்த டேஸ்ட்டு கிடச்சிது. இதில் அதான் போண்டா மாவு டேஸ்ட்டு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சுகரும் பத்தலை. சரி நம்ம திருப்பி ஒயிட் சுகரே போடுவோம், நம்ம அந்த நாட்டு சக்கரை போடுறதுனால தான் நம்மளுக்கு அந்த போண்டா டேஸ்ட்டு கிடைக்குது போலன்னு திருப்பி நான் கொஞ்சம் சுகர் போட்டுக்கிட்டேன். கலர் பத்தலை மஞ்சத்தூள் போட்டேன். அப்புறம் கொஞ்சம் சால்ட்டும் போட்டுட்டேன். இந்த நேந்திரம் பழத்தை வந்து எடுத்து வச்சுட்டேன். எண்ணெயும் காய வச்சுட்டேன். அந்த நேந்திரம் பழத்தை தோலெல்லாம் நல்லா சீவி நல்லா அது பீஸ் போடுறதுக்கு வேண்டியதான். அந்த பீஸ் போடுறது பெரிய பெரிய டாஸ்க்காகவே இருந்தது. பழமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, ஹார்டாக இருந்தது. வழுக்கிட்டு வழுக்கிட்டு வேறு போச்சு. அது மாவில் விடும்போதே பா பார்ப்பீங்க, அது வழுக்குது பயங்கரமாக. அதனால வந்து அது கொஞ்சம் டாஸ்க்காக தான் இருந்தது. அதை எடுத்து போட்டு நல்லா பொரித்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஜ்ஜி மாதிரி இருக்கும். ஆனால் அந்த டேஸ்ட்டு வந்து எங்களுக்கு பிடிக்கல சுத்தமாக. நானும் கௌசியும் சாப்பிடுவோம். எங்கள் ஃபேஸ் ரியாக்ஷன் பாருங்கள். தாய்க்கிழவி இதுக்கு நீ பஜ்ஜியை சுட்டுருக்கலாமே தான் கௌசி என்னை மறைச்சிக்கிட்டே இருந்தா. சரி விடு பாப்பா, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். உள்ளே வந்து புளிப்பாக இருந்தது அந்த பழத்தோட இது. வெளியில் வந்து ஸ்வீட்னஸ்ன்னும் போது அது ஒரு போண்டா ஃபீல் தான் கொடுத்தது எனக்கு. நம்மளாம் காரசாரம் பஜ்ஜி போண்டான்னு சாப்பிட்டவங்க, அதனால் நம்ம டேஸ்ட்டு பிடிக்கல போது ஆச்சி கொடுத்தோம். ஆச்சியோட ரியாக்ஷன் பாருங்கள்.
எப்படி இருக்கு? ம், அது பேர் பழம்பொரி. பழம்பொரி பஜ்ஜி இல்லை. பிடிச்சிருக்கா கௌசி? ஓரளவுக்கு பிடிச்சிருக்கு.